Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம சின்னங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே பிடிச்சமான வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸும் கூடவே வெஜிடபிள் மஞ்சூரியனும் தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு ரெசிபியும் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்களாக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தாலும் சரி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரைட் ரைஸ் பார்க்கலாம். இந்த ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு 1 கப்பு பாஸ்மதி அரிசி ஒரு பவுலில் சேர்த்து கழுவிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுருவோம். அரிசி ஊறின பிறகு இந்த பக்கம் ஒரு அகலமான பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் உப்பு, 1/2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஊற வச்ச அரிசியை தண்ணியை வடிச்செடுத்து சேர்த்து இதை நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த பக்கம் வடிகட்டி ரெடியாக எடுத்து வச்சுருவோம். சாதம் ரெடி ஆகிடுச்சு. நல்ல நீள நீளமாக வெந்து வந்திருக்கு. இதுக்கப்புறம் நம்ம வேக வச்சோம்னாக்கா ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆகிடும், அப்படியே உடஞ்சி போயிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டின பிறகு அதில் இருக்க தண்ணியை நல்லா வடித்து எடுத்துகிட்டு அதுக்கு மேலே தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த பக்கம் காய்கறி வதக்கிறதுக்குள்ளே இந்த சாதம் ட்ரை ஆகிடக்கூடாது. இங்கே ஒரு கடாயை சூடு பண்ணி 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் பொடியாக கட் பண்ண பூண்டு, 1 ஸ்பூன் பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்து லேசாக வதக்கிட்டு 1 ஸ்பூன் பொடி பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் கலந்துட்டு 1/4 கப்பு வெங்காயம் மெலிசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் லேசாக கலந்துக்கலாம். இப்போ 1/2 கப்பு மெலிசாக கட் பண்ண கேரட், 1/2 கப்பு மெலிசாக கட் பண்ண பீன்ஸ், 1.5 கப்பு மெலிசாக கட் பண்ண முட்டைகோஸ், 1/2 கப்பு கேப்சிகம் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். இப்போ இதில் 1 ஸ்பூன் டார்க் சோயா சாஸ், 1/2 spoon green chilli sauce, 1 spoon ஃப்ரெஷ்ஷாக பொடி பண்ண பெப்பர் பவுடர், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். கொஞ்சம் லைட்டாக சாஃப்ட் ஆகட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா சாஃப்டான பிறகு நம்ம வடித்து ரெடியாக வச்சுருக்க அந்த பாஸ்மதி சாதத்தை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு ஸ்ப்ரிங் ஆனியன் கட் பண்ணி சேர்த்து 1 tablespoon fried rice mix white colour எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு அழகே அந்த சாதம் உடையாமல் நல்லா முழுசு முழுசாக இருக்கிறது தான். அதனால் அதை ரொம்பவே பொறுமையாக கலந்து எடுத்துக்கலாம். இது பாருங்கள், நல்லா பொல பொலன்னு உதிர் உதிராக நம்மளோட வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் நல்ல அழகாக கலர்ஃபுல்லாக அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த ஃப்ரைட் ரைஸ் அப்படியே வச்சுட்டு நம்ம வெஜிடபிள் மஞ்சூரியன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அகலமான பவுலில் 3/4 கப்பு கொரகொரப்பாக அரைச்செடுத்த பீன்ஸ், 1.5 கப்பு முட்டைகோஸ், 1 கப்பு கேரட், 1/2 கப்பு பொடியாக கட் பண்ண வெங்காயம், 1/4 கப்பு பொடியாக கட் பண்ண கேப்சிகம், 1 ஸ்பூன் பொடியாக கட் பண்ண பூண்டு, 1 ஸ்பூன் பொடியாக கட் பண்ண இஞ்சி, 1 ஸ்பூன் பச்சை மிளகாய், 2 ஸ்பூன் பொடியாக கட் பண்ண spring onion, 1 spoon pepper powder, 1 spoon fried rice mix, 2 table spoon cornflour, 2 table spoon மைதா மாவு, உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து பிசைஞ்சு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், மிக்சியில் பல்ஸ் மோடில் அரைச்செடுத்த அந்த காய்கறிகள் எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சு அதில் இருக்க ஜூஸ் எல்லாம் தனியாக எடுத்துருவோம். அந்த ஜூஸை நம்ம லாஸ்ட்டாக கிரேவி பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்தாச்சு. தேவையான அளவுக்கு நம்ம உருண்டையாக உருட்டி எடுத்துருவோம். உருட்டி எடுத்தாச்சு. உருண்டைகள் ரெடியாக இருக்குது. இப்போ இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி எண்ணெயில் ஒரே டைமில் எல்லா உருண்டையும் சேர்க்கக்கூடாது. ஒரு 10 10 உருண்டையாக சேர்த்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஒரே டைமில் சேர்த்தோம்னாக்கா எல்லாம் ஒன்றா மெர்ஜ் ஆகிட்டு அந்த எண்ணெயில் கரைஞ்சி போயிடும். அதனால் பார்த்து சேர்த்துக்குவாங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி விட்டாச்சு. அவ்வளோதான், நம்மளோட மஞ்சூரியன் பால்ஸ் பொரிஞ்சு வந்தாச்சு. எண்ணெயை வடித்து எடுத்தாக்கா நம்மளோட மஞ்சூரியன் பால்ஸ் அழகாக ரெடி ஆகிடுச்சு. மற்ற உருண்டையும் பொரித்து எடுத்து ரெடியாக இருக்குது. இந்த பக்கம் நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாய் சூடு பண்ணியாச்சு. 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்து அதை லேசாக கலந்து வதக்கி விட்டுருவோம். 1 ஸ்பூன் பொடியாக கட் பண்ண இஞ்சி அதையும் கலந்தாச்சு. இப்போ 1 ஸ்பூன் பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் கலந்துட்டு ஒரு சின்ன வெங்காயத்தை க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணி சேர்த்து தனித்தனி லேயராக எடுத்து அதையும் லேசாக வதக்கிக்கலாம். இப்போ இதில் குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ண கேப்சிகம் சேர்த்து அதையும் லேசாக கலந்து வதக்கிட்டு இப்போ சாஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் டார்க் சோயா சாஸ், 1/2 spoon red chilli sauce, 1/2 spoon green chilli sauce, 1 spoon Schezwan sauce, 1 table spoon tomato sauce. உப்பு ரொம்பவே கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கலாம். ஏன்னா மற்ற சாஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சால்ட்டியாகவே இருக்கும். எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு பவுலில் 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துகிட்டு அந்த கொதிச்சிட்ருக்க அந்த கிரேவியில் சேர்த்துருவோம். சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க அந்த காய்கறி ஜூஸையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்ததும் 1 ஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்து அதையும் கலந்துட்டு நம்ம பொரித்து வச்சுருக்க அந்த மஞ்சூரியன் பால்ஸையும் சேர்த்து நல்லா கலந்து ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே அந்த கிரேவியில் ஊற வச்சுருவோம். நல்லா சூடாக இருக்கிறதால சீக்கிரமாகவே ஊறிடும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ஸ்ப்ரிங் ஆனியன் மேலே சேர்த்து கலந்து இறக்குனாக்கா நம்மளோட சூப்பரான வெஜிடபிள் மஞ்சூரியனும் ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு.
பார்க்கவே ரொம்பவே சூப்பராக நம்மளோட வெஜ் மஞ்சூரியன் குண்டு குண்டு குலோப் ஜாமுன் மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குது. சாதாரணமாக இந்த ஃப்ரைட் ரைஸ், இந்த நூடுல்ஸ், இந்த மஞ்சூரியன் சொல்லும்போது நம்ம ரெஸ்டாரண்ட்டில் தான் சாப்பிட்ணுன்னு நினச்சிருப்போம். அதை செய்யறதும் அத்தனை கஷ்டமான வேலைன்னு நினச்சிருப்போம். இதை ஒரு முறை நீங்கள் செய்து பார்த்தீங்கன்னாவே எவ்வளோ ஈஸின்னு சொல்லிட்டு உங்களுக்கே புரியும். மற்ற காய்கறிகள் மாதிரி மற்ற டிஷ்ஷஸ் மாதிரி இதை பண்ணுறது அத்தனை கஷ்டமான வேலையும் கிடையாது. பசங்க சாதாரணமாகவே காய்கறி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அடம் பிடிப்பாங்க. ஆனால் இந்த ஃப்ரைட் ரைஸ், இந்த நூடுல்ஸ் மாதிரி அதில் இந்த காய்கறிகள்லாம் சேர்த்து தரும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. தவிர இப்போ லீவில் இருக்கிறதால அவங்க வெரைட்டியாகவே எதிர்பார்ப்பாங்க. அதனால் நீங்களும் இந்த வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸையும் வெஜிடபிள் மஞ்சூரியனையும் செய்து பசங்களுக்கு தந்து நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.